முத்தமிழை நேசிக்கும் நெஞ்சங்களுக்கு முதல் வணக்கம். இன்றைய தலைப்பு மனசாட்சி. முகப்பு பக்கத்தில் இந்த தலைப்பை எனக்கு கொடுத்த உள்ளத்திற்கு நன்றிகள் பல. மனசாட்சி நம்முள் பயணிக்கும் ஒரு குரல், நமக்கான ஒரு குரல், நமக்கு மட்டுமே கேட்கக்கூடிய ஒரு குரல், நம்மை வழி நடத்தும் ஒரு குரல், அதுதான் மனசாட்சி. அந்த குரலின் பெயர்தான் அந்த மனசாட்சி. மனசாட்சி ஆயிரம் சாட்சிகள் இருந்தாலும் எந்த சாட்சியின் முன்னாலும் நம்மை தலைகுனிய செய்யாத ஒரே சாட்சி மனசாட்சி. ஒரு சார்பாக நின்று ஒரு பக்கம் சாய்ந்து பேசுவதல்ல மனசாட்சி. நம் எதிரில் நிற்பவர் யாராக இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் நேர்பட நின்று நேர்மையான உண்மையை பேசுவதுதான் அந்த மனசாட்சி. தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும் என்றார் வள்ளுவர். தன் உள்ளம் அறிந்து ஒருவன் பொய் சொல்லக்கூடாது. ஆனால் அதையும் தாண்டி அவன் பொய் சொன்னால் அந்த பொய் தன் உள்ளத்தில் துன்பத்தை கொண்டு வந்து துன்பத்தில் ஆழ்த்தும் என்று சொன்னார் என் வள்ளுவர். ஆம், இதுதான் உண்மை என தெரிந்த பிறகு இந்த உண்மை யாருக்கும் தெரியாது, தனக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் பிறரிடம் பொய் சொல்லலாம் என்று நாம் செய்கின்ற மனசாட்சிக்கு மாறாக நாம் செய்கின்ற ஒரு செயல் பின் நாட்களில் நம்மை துன்பத்தில் ஆழ்த்தும். துன்பத்தில் ஆழ்த்துவது மட்டுமல்ல, மரணத்தின் விளிம்பு வரை கொண்டு செல்லும். மனசாட்சி இன்று பல இடங்களில் உறங்கிக் கொண்டிருக்கிறது, சில இடங்களில் நடமாறிக் கொண்டிருக்கின்றது. மனசாட்சியப்படி நாம் செயல்பட்டால் யாருக்காகவும் அஞ்ச தேவையே கிடையாது. இதுதான் சரி, இதுதான் தவறு என நமக்கே தெரியாமல் நமக்கு எடுத்துச் சொல்லி நம்மை நேர்வழியில் நடத்துவதுதான் இந்த மனசாட்சி. மனசாட்சியோடு இருப்போம், மனித நேயத்தோடு வாழ்வோம் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.